பரிசுத்த வேதாகமத்தின் மைய கருவான அன்புங்கிற வார்த்தைக்கு ஆதாரமான சம்பவம் தான் இயேசு கண்ணீர் விட்டார் அப்படிங்கிற சம்பவம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை வெறுமனே ஏதும் காரணம் இல்லாமல் படைக்கல. நாம் எப்படி பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புகிறோமோ அதே மாதிரி தான் தேவன் நம்மை இந்த பூமிக்கு தேர்வில் வெற்றி பெற அனுப்பியிருக்காரு. இந்த தேர்வில் நடந்த முதல் மனிதனின் தோல்வியின் போதும் அதன் காரணமாக ஏற்பட்ட மோசமான விளைவுகளின் போதும் தேவன் இந்த உலகை வெள்ளத்தால் அழித்தார். அப்போது கூட இயேசு கண்ணீர் விட்டார் என்று வேதாகமம் குறிப்பிடவில்லை. ஆனால் தேவ வார்த்தை பஞ்சமான காலத்திலும் தன்னை மேசியாவாக ஏற்றுக்கொண்ட நியாயப்பிரமாணத்தின்படி வாழ்ந்த தாய் தகப்பன் இல்லாத ஆதரவற்று இருந்த மார்த்தாள், மரியாள், லாசருக்காக இயேசு கண்ணீர் விட்டார். இயேசு கிறிஸ்து தன்னை மேசியா என்று வெளிப்படுத்த சில அடையாளங்கள் இருந்தன. அதில் ஒன்றுதான் மனிதனால் செய்ய முடியாத அற்புதங்கள். இதற்காகவே சிலர் தேவன் பயன்படுத்தும் பாத்திரமாக இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டிருந்தனர். அதில் ஒருவன் தான் பிறந்தது முதல் கண் பார்வை இல்லாதவன். அவனை பற்றி சீடர்கள் இயேசுவினிடத்தில் கேட்கும் பொழுது அவர், இவன் தேவன் மகிமைக்காக படைக்கப்பட்டிருக்கான் அப்படின்னு சொல்லுவாரு. அதே போன்று இன்னொருவன் தான் லாசரு. இவனுடைய பாத்திரம் இவன் மரிக்க வேண்டும், பின்னர் நான்கு நாட்கள் கழித்து இயேசு கிறிஸ்து இவனை உயிருடன் எழுப்ப வேண்டும். இதன் மூலமாக சீடர்களின் விசுவாசமும் பெத்தானியா மக்களின் விசுவாசமும், பெத்தானியா அருகே எருசலேம் இருப்பதால் அங்கு தேவாலய சம்பந்தப்பட்டவர்களின் விசுவாசமும், பஸ்கா பண்டிகைக்கு ஆடுகளை கொண்டு போகும் காவல்காரர்கள் மேய்ப்பர்களின் விசுவாசமும் பெருகும்படி இந்த காரியத்தை செய்ய இயேசு கிறிஸ்து லாசருவை பயன்படுத்தினார். எல்லாம் சரியாகவே நடந்தது, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் தான் பயன்படுத்தும் பாத்திரம் வேதனைக்குள் போகும் பொழுது, தான் பயன்படுத்தும் பாத்திரத்தை சார்ந்தோர் உடையும் பொழுதும் அந்த பாத்திரம் படும் துக்கத்தை, வேதனையை இயேசு கிறிஸ்துவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. மார்த்தாளும் மரியாளும் நீர் நேசித்த உமது நண்பன் வியாதியா இருக்கிறான் என்று சொல்லி ஆள் அனுப்பும் போது இயேசு கிறிஸ்து இன்னும் இரண்டு நாட்கள் அங்கேயே இருந்து விட்டார். இந்த சமயத்தில் இயேசு கிறிஸ்துவிடம் தூது கொண்டு சென்றவன் மார்த்தாளிடமும் மரியாளிடமும் என்ன சொல்லியிருப்பான்? இயேசு இங்க பக்கத்து ஊர்ல தான் இருக்காரு, அவர் இப்போ கிளம்புனாலும் இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க வந்துடுவாரு அப்படின்னு சொல்லியிருப்பான். இதனால மார்த்தாளும் மரியாளும் இயேசு கிறிஸ்து வராரா அப்படின்னு ரோட்டையே பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அவர்களுக்கு தெரியும் இயேசு கிறிஸ்து பக்கத்துல தான் இருக்காருன்ட்டு. அதனால தான் இயேசு கிறிஸ்து திரும்பி வரும்போது நீங்க இருந்திருந்தீங்கன்னா என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான்ட்டு சொல்லியிருப்பாங்க. இன்னும் ஒருபடி மேலே போய் நீங்க வருவீங்கன்னு காத்திருந்தோம்னு சொல்லி சொல்லி மரியாள் மனதுடைந்து அழுதிருப்பாங்க. இயேசு கிறிஸ்து தன்னாலே பயன்படுத்தப்படுகிற பாத்திரத்தின் சுற்றத்தாரும் பாதிக்கப்படுவதை கண்டு தனக்குள்ள கலங்கி கண்ணீர் விட்டார். இயேசு கண்ணீர் விட்டார். இந்த உலகத்தை படைத்த தேவன் அற்பமான மண்ணின் புழுதிக்கு சமமான மனிதனின் துக்கத்தை தன்னால் தாங்க முடியாமல் தனக்குள் கலங்கி கண்ணீர் விட்டார். இயேசு கிறிஸ்துவே கண்ணீர் விடுறாருன்னா மார்த்தாள், மரியாள், லாசரின் வாழ்க்கை முறை எப்படி இருந்திருக்கும்? அவர்களின் இருதயம் எவ்வளோ சுத்தமாக இருந்திருக்கும்? நாம் இந்த உலகத்தில் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அனுப்பப்பட்டிருக்கிறோம். ஒன்று, தேவனுக்காக யுத்தம் செய்யும் பாத்திரமாக இருக்கலாம்.
இல்லைன்னா லாசருவை போல தேவன் பயன்படுத்துகிற பாத்திரமா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் தேவன் உங்க மேல வச்சிருக்கிற அன்பு மட்டும் குறையவே குறையாது. இந்த உலகங்கிற சோதனை கூடத்திற்கு நம்ம எல்லாருமே சோதிக்கப்பட்டு இயேசுவை போல வெற்றி பெற்று மீண்டும் நாம் நம்முடைய தேவனிடத்திற்கு செல்லவே விதிமுறைகள் எழுதப்பட்டிருக்கு. என்ன நடந்தாலும் சரி, இருதயத்திலே தூய்மை உள்ளவர்களாக இயேசுவை போல வாழ்ந்து காட்டுவோம். ஆமென். Praise the Lord.